Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கோவில் புளியோதரை ரொம்ப சுவையாக வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம ஊருக்கு போகிறதுனா கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம், கெட்டு போகாது, டேஸ்ட்டுமே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கோவில் புளியோதரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா அந்த மாதிரி உதிர் உதிராக வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கலந்த சாதத்துக்கெல்லாம் அந்த மாதிரி சாதம்லாம் உதிர் உதிராக வடிச்சிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ சாதம் அப்படியே இருக்கட்டும். புளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையால் அழுத்தி பிடிச்சோம்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க, அந்த சக்கை எதுவுமே இல்லாமல். இப்போ இந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டிக்கோங்க. இப்போ புளியோதரை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சில பொருட்கள்லாம் வறுத்து அரைக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கரிஞ்சிட்டு போகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாதி அளவுக்கு வறுப்பட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பாதி அளவுக்கு லேசாக நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. எல்லா பொருளையுமே நம்ம கொஞ்சம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வறுத்தோம்னா தான் நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு நம்ம மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அது கூட நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். நமக்கு லேசாக கலர் கிடைக்கிறதுக்காக மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், கட்டாயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்க. நீங்கள் இதை ஒரே டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ எது வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பொருளுமே ஒன்றா சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு அடுப்பில் வேறு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுக்க முழுக்க நல்லெண்ணெயிலும் பண்ணலாம். அந்த மாதிரி ரெண்டு எண்ணெயும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் லேசாக சூடுபடுத்திக்கிட்டால் போதும். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சு போகாமல் இந்த மாதிரி பாருங்கள் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஏழு எட்டு முந்திரி இருக்கும், ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு முந்திரி ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எண்ணெயிலிருந்து இந்த வேர்க்கடலை முந்திரியும் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிஞ்ச பிறகு ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ கடலைப்பருப்புமே செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே எட்டு வரமிளகாவை கிள்ளிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த புளி காய்ச்சலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு கொஞ்சம் நல்லா வற்றி கொதித்து வரட்டும். இப்போ பார்க்கும்போது தெரியும் நம்ம சேர்த்துருந்த அளவை விட கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றிட்டு புளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச பொடியை பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம மீதி பாதி இருந்தால் இன்னொரு டைம் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டி தட்டாமல் நம்ம சேர்த்து கலந்து விட்டோம்னா உடனேவே நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால கட்டி பட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பருப்பு சேர்த்த உடனே எப்படிலாம் கட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். அரைச்ச பவுட்ரு சேர்த்த பிறகு இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், இந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற்றிருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அடுப்பு சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கொதித்து வந்த பிறகு எண்ணெய் பாருங்கள் நம்ம ஊற்றிருந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதித்து வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம செய்து வச்சிருந்த புளிக்காய்ச்சல் ஆறின பிறகு வடித்து வச்சிருந்த சாதத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே வறுத்து வச்சுருந்த முந்திரி வேர்க்கடலையை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த புளிக்காய்ச்சலில் ரெண்டு கரண்டி நான் கொஞ்சம் கூட தான் பண்ணியிருக்கேன். நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பத்தாததுனால இன்னும் கொஞ்சம் போட்டு கலந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சாதமெல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். நமக்கு நல்லா அருமையான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.